Tasmac தலைமை அலுவலகத்தில் கடந்த மாதம் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நடத்தப்பட்ட சோதனையில் 1000 கோடி வரை மோசடி நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி Tasmac நிர்வாக இயக்குநர் மற்றும் தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்குகள் நீதிபதிகள் SM Subramaniam, K. Rajasekar அமர்வில் விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக Tasmac நிர்வாகம் வைக்கக்கூடிய வாதத்தில் அனுமதியின்றி இரவு முழுக்க பணியாளர்களிடம் விசாரணை நடத்தியதாகவும் குறிப்பிட்ட சில எலக்ட்ரானிக் டிவைஸ் உள்ளிட்ட சாதனங்களை கைப்பற்றிச் சென்றதாகவும் இந்த புகாரின் கீழ் சோதனை நடைபெறுவதாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வாதத்தை முன்வைத்தனர். மேலும் Tasmac ஊழலில் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பதை நேற்று முன்தினமே அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிபதிகளுக்கு பதில் கொடுத்தனர். அதில் அமைச்சர் SenthilBalaji பெயரும் திமுக எம்பிக்கள் பெயரும் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. அதேபோல் சோதனையின் போது பெண் அதிகாரிகள் யாரும் இரவில் தங்க வைக்கப்படவில்லை. ஒரு சில ஆண் அதிகாரிகள் மட்டுமே 3 நாட்களும் தலைமை அலுவலகத்தில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த சோதனையின் போது Tasmac அதிகாரிகளுக்கோ அல்லது அலுவலக உடைமைகளுக்கோ எந்த சேதமும் ஏற்படுத்தவில்லை. இதனையெல்லாம் ஒப்புக்கொண்டு அதிகாரிகள் பஞ்சநாமாவில் கையெழுத்திட்டுள்ளனர். மேலும் அமலாக்கத்துறை சார்பில் பெண் அதிகாரிகள் இந்த சோதனையின் போது இருந்தனர். Tasmac தலைமை அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்ட போது அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டதாக பொய்யான தகவல்களை கூறி இந்த விவகாரத்தை திசை திருப்ப முயல்கின்றனர். எதற்காக வந்திருக்கிறோம் என்ற தகவலை Tasmac நிறுவன தலைவர் மற்றும் மேலாளரிடம் தெரிவித்த பின்னரே சோதனை தொடங்கப்பட்டது. அனைவருக்கும் உணவு அளிக்கப்பட்டதோடு போதிய ஓய்வும் அளிக்கப்பட்டது. நள்ளிரவில் பெண் ஊழியர்கள் யாரும் அனுப்பப்படவில்லை. அவர்களின் பாதுகாப்பு கருதி முன்கூட்டியே அனுப்பி வைக்கப்பட்டனர். சோதனையின் போது யாருடைய அந்தரங்க உரிமையும் பாதிக்கப்படவில்லை என்று அமலாக்கத்துறை சார்பில் பதில் அளித்தனர். இதனையடுத்து அரசு சார்பில் பதில் வாதம் வழங்க அவகாசம் கேட்டதை அடுத்து அமலாக்கத்துறை சொல்வது போல இந்த வழக்கை திசை திருப்பவே வழக்கை இழுத்து அடித்து வருவதாக கூறப்படுகிறது. அடுத்த கட்ட விசாரணையில் உத்தரவு பிறப்பிக்கலாம் என்றும் இனி அரசு என்ன வாதத்தை அளித்தாலும் நீதிமன்றம் ஒத்திவைக்க வாய்ப்பில்லை என்று வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். மேலும் உச்சநீதிமன்றத்தை மீண்டும் நாடும் அரசுக்கு குட்டுதான் கிடைக்கும் எனவும் தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த வழக்கில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. இதனால் அடுத்து எப்படியான பதிலை நீதிமன்றத்தில் வைக்க வேண்டும் என அரசு தரப்பில் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறதாம். அடுத்த முறை நீதிபதிகளின் கேள்வி கடுமையாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.